Praise the Lord. இந்த பிப்ரவரி மாதத்தில் 11ஆம் தேதியாகிய இந்த செவ்வாய்க்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 34ஆம் அதிகாரம் 15-16 வசனங்கள். The book of Ezekiel chapter 34 verses 15 and 16. என் ஆடுகளை நான் மேய்த்து அவைகளை நான் மடக்குவேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். நான் காணாமல் போனதை தேடி துரத்துண்டதை திருப்பி கொண்டு வந்து எலும்பு முறிந்ததை காயம் கட்டி நசல் கொண்டதை திடப்படுத்துவேன். நியாயத்துக்கு தக்கதாய் அவைகளை மேய்த்து புஷ்டியும் பலமும் உள்ளவைகளை அழிப்பேன். அல்லேலூயா. கர்த்தருடைய அருமையான இந்த வார்த்தைக்காக இந்த காலை வேளையில நம்ம தேவனை ஸ்தோத்திரிக்கலாமா? தேவனாகிய கர்த்தர் நம்முடைய மேய்ப்பராக இருக்கும்போது ஆண்டவர் நமக்கு எவ்வளோ ஆசீர்வாதங்களை கொடுக்கிறார், எப்படியெல்லாம் நம்மளை கர்த்தர் பராமரிக்கிறார், அன்பு கூறுகிறார் என்று சொல்லி இந்த வசனத்தினுடைய ஆழத்துல நம்மளால அறிந்து கொள்ள முடிகிறது. ஆண்டவர் சொல்றாரு, என் ஆடுகளை நான் மேய்ப்பேன். ஆமென், அல்லேலூயா. என் ஆடுகள், கர்த்தருடைய ஆடுகள். ஆண்டவர் சொல்றாரு, my sheep, my flock, என்னுடைய ஆடுகள். இன்னைக்கு தேவன் உங்களுக்கு மேய்ப்பராய் இருப்பாரே ஆனால் நம்ம எல்லாம் யாரு? கர்த்தருடைய ஆடுகளாய் இருக்கிறோம். ஆண்டவர் சொல்லுகிறாரு, என்னுடைய ஆடுகளை நான் மேய்ப்பேன். ஆமென். மற்றவங்களை வச்சு மேய்க்கல, நானே அவங்கள மேய்ப்பேன், அவர்களை நான் மடக்குவேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். நம்மளை தேவன் மடக்குகிறதுனா லை டவுன், அந்த ஆடுகளுக்கு நல்ல ஒரு இடத்தை கொண்டு போய் அவங்கள படுக்க வைக்கிறது. நம்ம எப்போ நல்லா நிம்மதியாக படுத்து எப்போ நம்மளால தூங்க முடியும்? யோசித்து பாருங்க. எல்லா சூழ்நிலைகளும் நல்லா சாதகமாக இருக்கும்போது, ஒரு அமைதி நிலவும் பொழுது நம்மளால படுத்து தூங்க முடியும். ஒரு யுத்தமான ஒரு சூழ்நிலை, ரொம்ப போராட்டமான ஒரு சூழ்நிலை, கவலையான ஒரு சூழ்நிலையில நம்மளால படுக்கவே முடியாது, தூங்கவே முடியாது. வலி இருக்குது, வேதனை இருக்குது, தூங்க முடியாது. அப்போ ஆண்டவர் சொல்றாரு, நான் அவங்கள I will make them lie down. நம்ம தேவனுடைய ஆடுகளை கர்த்தரே பராமரிக்கிறார், கர்த்தரே போஷிக்கிறார், கர்த்தரே நடத்துகிறார், கர்த்தரே அவர்களை மடக்குகிறார், அவர்களை நல்ல சமாதானத்தோடு படுத்து கொண்டு நித்திரை செய்ய வைக்கிறார். ஆமென். இதெல்லாம் ஆண்டவர் நமக்கு செய்கிறார் அல்லவா? அதற்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? அதுக்கு அடுத்ததுல நம்ம வாசித்தது போல, நான் காணாமல் போனதை தேடி, காணாமல் போன ஆடுகளை கர்த்தர் தேடுகிற நல்ல மேய்ப்பன். ஆமென். இது ஒண்ணுதான் காணாம போயிடுச்சு பரவாயில்ல அப்படின்னு விடுகிற தேவன் அல்ல. நம்மெல்லாம் ஒரு நாள் காணாமல் எங்கேயோ போய் சிக்கிக்கிட்டு இருந்தோம். அந்த நல்ல மேய்ப்பனாகிய இயேசு கிறிஸ்து நம்மளை தேடி வந்தாங்க. தாவீதினுடைய லைஃப்பை நம்ம யோசித்து பார்க்கும்போது கூட அவர் கூட எங்கேயோ தூரத்துல இருக்கிறாரு இல்லை, ஆனா தேவன் அவர்களை தேடி, இவன் தான் எனக்கு வேணும், இந்த உலகம் நம்மளை எங்கேயோ தள்ளலாம் பிரியமானவர்களே, ஆனால் கர்த்தர் நம்மளை தேடி வந்து நீ தான் எனக்கு வேணும்னு சொல்லி ஆண்டவர் என்ன செய்கிறாரு? நம்மளை தெரிந்தெடுத்திருக்கிறார். காணாமல் போன ஆட்டை கர்த்தர் தேடி துரத்துண்டதை திருப்பி கொண்டு வந்த, துரத்துண்டதுன்னா துரத்தி விடப்பட்ட ஒரு ஆடு, நீ வேண்டாம் போ அப்படின்னு சொல்லி துரத்தி விடப்பட்ட ஆடு. ஐயோ நீ யூஸ்லெஸ்ஸாக இருக்கிற, ஒரு பிரயோஜனம் இல்லை உன்னை கொண்டு, உன்னால எனக்கு அவமானம்தான் வருது, எங்கேயாவது போ அப்படின்னு துரத்தி விடப்பட்ட நம்மை கர்த்தர் தேடி திருப்பி கொண்டு வந்திருக்கிறார். ஹல்லேலூயா. அதற்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? எத்தனை ஆடுகள் நம்ம இந்த ப்ரேயர் லைன்ல இந்த மெசேஜை கேட்குற எத்தனை பேர் நம்ம சாட்சியாக சொல்ல முடியும், நான்லாம் அப்படி துரத்துண்ட என்னையெல்லாம் துரத்தி விட்டாங்க, நான் வந்தாலே இந்த குடும்பத்துக்கு அவமானம் அப்படின்னு நினைத்த நாட்கள் எல்லாம் இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு கர்த்தர் என்னை எவ்வளவோ மாற்றி இருக்கிறார். கர்த்தர் என்னை கனமாய் மாற்றி இருக்கிறார். என்னை ஏளனமாய் பார்த்த மக்கள் மத்தியிலேயே என்னுடைய தலையை கர்த்தர் உயர்த்தி இருக்கிறார் என்று சொல்லி எத்தனை பேர் நம்ம சொல்ல முடியும்? ஒரு அவமான சின்னமாய் இருந்த என்னை இன்னைக்கு அற்புதத்தின் சாட்சியாய் தேவன் மாற்றினார் என்று சொல்ல முடியுமா? இதெல்லாம் எப்படி வந்தது? கர்த்தர் நம்மை தேடி வந்ததுனால. அதைத்தான் இந்த வசனத்துல பார்க்கிறோம். துரத்துண்டதை நான் திரும்ப கொண்டு வந்து, the sheep that was driven away, துரத்தப்பட்ட ஆடுகள், துரத்தி விடப்பட்ட ஆடுகள், நீ வேண்டவே வேண்டாம் போயிருன்னு சொல்லி துரத்தி விடப்பட்ட ஆடுகளை தேவன் திரும்ப கொண்டு வந்தார். காணாமல் போன ஆட்டை தேடி வந்த தேவன் துரத்தி விடப்பட்ட ஆடுகளை திரும்ப கொண்டு வந்த கர்த்தர் எலும்பு முறிந்ததை காயம் கட்டி, எலும்பு முறிந்ததை மேய்ப்பன் என்ன செய்கிறார்? எந்தெந்த ஆடுகளுக்கு எலும்பு முறிந்து இருக்கிறதோ, அந்த எலும்பு முறிந்திருந்தா அந்த ஆடு என்ன பண்ண முடியும் யோசித்து பாருங்க. அதெல்லாம் நடக்க முடியாது, எவ்வளோ வலி. ஆனால் அந்த மேய்ப்பன் என்ன செய்கிறாராம்? அந்த ஆட்டை தன்னுடைய கையில எடுத்து அதற்கு காயம் கட்டி அதை தோளில சுமக்கிற ஒரு நல்ல மேய்ப்பனாய் கர்த்தர் இருக்கிறார். நம்முடைய முறிவுகள், நம்மளுக்கு ஒருவேளை எலும்பு முறியாம இருக்கலாம், ஆனா அநேகருடைய மனம் முறிந்து காணப்படுகிற சூழ்நிலையில, மனம் நோகப்பட்டு நொந்து போன சூழ்நிலையில ஆண்டவர் நம்மளை கையில எடுத்தாரா இல்லையா? எத்தனை நேரங்கள் பிரியமானவர்களே, எத்தனை சோர்ந்து போன நேரங்கள், எத்தனை கவலையோடு இருந்த நாட்கள், மனதுல உடைந்து போன ஒரு வாழ்க்கை அனுபவத்துல கடந்து போன போதெல்லாம், எல்லாரும் நம்மளை மறந்து அப்படியே நம்மளை விட்டுட்டு போன நேரங்களிலெல்லாம் கர்த்தராகிய தேவன் அல்லவா நம்மை தேடி வந்தார். அவரல்லவா நம்மளை கரத்துல எடுத்தார். நம்முடைய முறிவுகளை எல்லாம் அவருடைய வசனத்தினால், அவருடைய அன்பினால ஆண்டவர் அல்லவா நம்மளை கட்டினார். அல்லேலூயா. ஆண்டவர் நம்மளுடைய வூண்ட்ஸ் எல்லாம் பைண்ட்ஸ் பண்ணாங்க. அதற்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? எலும்பு முறிந்ததை அவர் காயம் கட்டி நான் நசல் கொண்டதை திடப்படுத்துவேன். நசல் கொண்டு சிக்கா இருக்கிறது, நசல் கொண்டதுன்னா ஆடுகள் சிக்கா இருக்கும்போது அதெல்லாம் திடப்படுத்தி அதுக்கு தேவையான ஆகாரத்தை கொடுத்து அதுக்கு பராமரித்து அதை திடப்படுத்துகிற தேவன். ஆமென். இதை யார் செய்வா? இதை எந்த மேய்ப்பன் செய்வாங்க? யோசிச்சு பாருங்க. அவங்களுக்கு எவ்வளோ ஆடு இருக்கும், 100 ஆடுகள், 1000 ஆடு இருக்குது. ஒரு ஆடு வீக்கா இருந்துச்சு, ஒரு ஆடு சிக்கா இருந்தா மேய்ப்பர்கள் என்ன பண்ணுவாங்க? சரி இதை விட்டு தள்ளு, மற்றதெல்லாம் நம்மளுக்கு இருக்குதுல்ல, இது போட்டோம் அப்படின்னு விட்டுட்டு போயிடுவாங்க. ஆனா நம்முடைய மேய்ப்பனாகிய இயேசு கிறிஸ்து அப்படி அல்ல. ஒரு ஆட்டுக்காக கரிசனை உள்ளவர் அவர். அல்லேலூயா. இந்த ஆடுனால எனக்கு ஒரு பிரயோஜனமும் இல்லைன்னு தெரிஞ்சா கூட நம்மளை எல்லாம் ஆண்டவர் எவ்வளோ நேசிச்சாங்க பிரியமானவர்களே. இன்னைக்கு உலகம் எப்போ நம்மளை நேசிக்குது? மனிதர்கள் எப்போ நம்மளிடத்துல பராமரித்து அன்பு செலுத்துகிறார்கள்? நம்மளால அவங்களுக்கு ஒரு ஆதாயம் இருக்கும்போது அவங்க அதை செய்வாங்க. நம்மகிட்ட பணம் இருந்துச்சுன்னா அவங்ககிட்ட இவங்ககிட்ட பணம் இருக்கு, இவங்ககிட்ட நல்லா பழகுனா கொஞ்சம் பணம் கிடைக்கும், வயசானவங்களா அவன் எங்கள் வீட்டுக்கு வந்து பேபி சிட் பண்ணால் நல்லா இருக்கும், அதுக்காக சில காரியங்கள். இன்னைக்கு அப்படித்தான் சுயநலத்தோடு தான் எல்லாருமே இருக்கிறார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்து அப்படி அல்ல. நம்ம பலவீனப்படும் போது, நம் மனமுறிவு அடையும் போது, நம்ம துரத்தப்படும் போது, இந்த உலகத்தால துரத்தப்படும் போது, நமக்கு அன்பானவர்கள், நம்மளை நேசித்தவர்கள் நம்மளை துரத்தும் போது ஆண்டவர் நம்மளை திருப்ப கொண்டு வந்து அவருடைய அன்பில நம்மளை ஆண்டவர் மகிழ வைக்கிறார். அதற்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? ஆண்டவர் எவ்வளோ நல்ல ஒரு மேய்ப்பன். ஆண்டவருடைய மேய்ச்சலுக்குள்ள இருக்கிற ஒரு ஆடாக நம்ம இருக்கிறது எவ்வளோ பெரிய ஒரு பாக்கியம். இப்படி நம்மளை பராமரிக்க, இப்படி நம்மளை அன்பு செலுத்த இந்த உலகத்துல இயேசுவை தவிர வேற யாரு இருக்க முடியும் பிரியமானவர்களே? கர்த்தருடைய அன்புக்காய் நம்ம தேவனை ஸ்தோத்திரிக்கலாமா? அது மாத்திரம் இல்ல, ஆண்டவர் சொல்றாரு, நியாயத்துக்கு தக்கதாய் நான் என்ன செய்வேன்? நான் அவைகளை மேய்த்து புஷ்டியும் பலமும் உள்ளவைகளை அழிப்பேன். இந்த புஷ்டியும் பலமும் உள்ள ஆடுதான் இந்த ஆடெல்லாம் நசல் படுத்துது, இந்த ஆடெல்லாம் துரத்தி விடுது. நீ வேண்டாம் போ, நீ வீக்கா இருக்கிற போயிரு அப்படின்னு சொல்லி துரத்தி விடுது இல்லையா? அந்த புஷ்டியான ஆடுகளை நான் நியாயத்துல கொண்டு வருவேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். உங்களை குறித்து யார் என்ன சொன்னாலும் அவங்கள ஆண்டவர் நியாயத்துல கொண்டு வருவார் பிரியமானவர்களே. நம்மெல்லாம் ஆண்டவருடைய கைக்குள்ள இருக்கும்போது நம்ம கவலை இல்லை. ஆண்டவர் நம்மளை பராமரித்து நம்மை நடத்துகிறார். அதற்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? இன்னைக்கு கொடுத்த வார்த்தைக்காய் ஆண்டவருக்கு நன்றி சொல்லலாமா? தேவனுடைய அன்பு இந்த வசனத்துல எவ்வளோ அருமையாய் விளங்குகிறது. உங்களை பராமரிக்க யாரும் இல்லை, என்னை விசாரிக்க யாருமே இல்லைன்னு நினைக்கிறீங்களா? இந்த வசனத்தை வாசிக்கும் போது உங்களுக்கு எப்படி தெரியுது? உங்களை படைத்த ஒரு தேவன் இயேசு கிறிஸ்து உங்களை எவ்வளோ நேசிக்கிறார்.
அந்த ஆண்டவருடைய அன்புக்கு நேராக நீங்கள் வருவீங்களா? அந்த இயேசுவை பார்த்து, ஆண்டவரே நீங்கள் தான்ப்பா என்னுடைய தெய்வம், நான் உங்களை விட்டுட்டு எவ்வளோ நாட்கள் போனேன் ஆண்டவரே, ஆனால் என்னை நீங்கள் தேடி வந்து என்னை நேசிக்கிறீங்களேப்பா, உமக்கு நன்றின்னு சொல்லலாமா? Ezekiel 34:15-16 வசனங்கள். என் ஆடுகளை நான் மேய்த்து அவைகளை நான் மடக்குவேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்கிறார். நான் காணாமல் போனதை தேடி துரத்துண்டதை திரும்ப கொண்டு வந்து எலும்பு முறிந்ததை காயம் கட்டி நசல் கொண்டதை திடப்படுத்துவேன். நியாயத்துக்கு தக்கதாய் அவைகளை மேய்த்து புஷ்டியும் பலமும் உள்ளவைகளை அழிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைக்காய் தேவனுக்கு நன்றி செலுத்தி பிரேயர்லைன்ல வந்திருக்கிற யாராவது ஒருத்தர் நம்ம ஜெபிக்கலாமா?